நமஸ்காரம். திருப்பாவை pasuram இருபத்தி எட்டு. கறவைகள் பின்சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆயகுலத்து உந்தனை பிறவிப் பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம், அன்பினால் உந்தனை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். pasuram இருபத்தி எட்டு. தமிழர்த்தம். இடையர்குல மக்களாகிய நாங்கள் எல்லாம் கறவை பசுக்களின் பின்னாலேயே சென்று காட்டுக்கு சென்று அங்கு உண்போம். கண்ணா, கள்ளம் கபடம் இல்லாத ஆயர் குலத்தில் வந்து பிறந்தாய் நீ. நீயே எங்களுக்கு தலைவனாக வந்து சேர்ந்ததை எண்ணி நாங்கள் புண்ணியமடைந்தோம். உனக்கும் எங்களுக்குமான உறவு பிரிக்க முடியாதது. உனது பெயரை சொல்லி அழைக்கிறோமே என்று சீறி எழாதே. நாங்கள் அறியாத சிறு பிள்ளைகள். அதற்காக கோபம் கொள்ளாமல் இறைவா உன் அருளை எங்களுக்கு தந்தருள்வாயாக. Meaning in English, Pasuram twenty-eight. Ho Krishna, we are very simple, ignorant people, going behind the cattle to the forest and eating there even without washing the hands. In such a clan you have arrived taking your birth. This is our great fortune. Ho Govinda, you are complete with all qualities and so capable of removing all our weakness. This relationship between us cannot be undone even if we desire. We are like a little children, unaware of any manners. So kindly forgive us as we have addressed you with a little name. Please, O God, bless us with the Parai, Moksha.
Thank you. Please subscribe our channel and support us.